போடா போடா. டேய் அவன் சொல்ல போனாரா? நீ அங்கே டேய் நீ முன்னாடி வாடா. டேய் தம்பி இங்கே வாடா,
இங்கயா?
நீங்க வாடா,
ஆமா, இங்கயா?
முன்னாடி வா. டேய் நீ அங்கே போடா. டேய் இங்கே வாடா. தள்ளி நீ இந்த பக்கம் தள்ளிக்க தம்பி. நீ இப்படி வா. நீ பேக் போ, லைட்டாக போ.
இங்கவா?
நீ லைட்டாக முன்னாடி இன்றா அல்றா, வாடா வாடா முன்னாடி வாடா.
ஆ,
அப்படியே இங்கே வாடா.
கால் வலிக்குது, கால் வலிக்குது, ஏய், கால் வலிக்குது, கால் வலிக்குது விட்டுறேன்.
டேய் டேய் நீ முன்னாடி வாடா, டக்குன்னு அப்படி போ.
ஹாய் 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 ஹாய்.
டேய் நிற்க சொல்லுன்றா. வா இங்கே வா.
கால் வலிக்குது, கால் வலிக்குது விஷ்ணு.
நீ எதுக்குடா ஆடிட்டே இருக்க? ஏன் ஆடுற? ஏன்டா ஆடிட்டே இருக்க?
யாரு? வலிக்குது, கால் வலிக்குது,
லைட்டாக கொஞ்சம் ஆ அப்படின்னு. டேய் வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா, லைட்டாக இப்படி வாடா.
கால் வலிக்குது, கால் வலிக்குது,
லைட்டாக நாங்கள் பாரு, லைட்டானா இப்படி தான் நகரணும், சரியா? நகர்றானா இப்படி போகணும், சரியா? என்ன சொல்றேன்னு புரியுதா? இங்கே பாருங்க, லைட்டாக நகர்றானா இப்படி நகரணும். எப்படி நகரணும்? அப்படி நகரணும், அவ்வளோதான், சரியா?
அவ்வளோதான்.
ஆ சரியா? இப்படி அப்படி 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 ஆ இப்படி லைட்டாக லைட்டாக நகரு. ஆடு. டேய் நீ நின்னதுலேயே நிற்கணும் ஃபஸ்ட்டு. ஆ பாரு, நின்றுட்டு இருக்க இப்படி தான் நிற்கணும், பொசிஷன் நிற்கணும், ஓகேவா? இந்த மாதிரி தான் பொசிஷன். எல்லாம் கையெல்லாம் வச்சுக்கூடாது, ஓகேவா? டேய் இங்கே பாரு, யோசிக்க கூடாது. இங்கே பாருங்க, டேய் இங்கே பாரு, நில்லு பாரு, நிற்கிறியா? இப்படி அமைதியாக நின்றுட்டு இருக்க.
கால் வலிக்குது, கால் வலிக்குது,
ஆ புரியுது?
சரி, நீ சொல்லு பார்க்கலாம்.
டேய் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ ஃபஸ்ட்டு, அமைதியாக இரு,
ஆ சரி, சொல்லு சொல்லு, அடுத்த ஸ்டெப்பு சொல்லு பார்க்கலாம்.
சரியா? டேய் இங்கே பாருடா, லைட்டாக வாடா. என்னடா பொசிஷன் இது? இதுதான் நான் நிற்க வைக்க பொசிஷனாடா? ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? அப்படி அங்கேயே இருந்துக்கோ. டேய் நீங்க பாருடா, நீ லைட்டாக முன்னாடி வாடா, நீ இன்னும் முன்னாடி நின்றா, வாடா முன்னாடி வாடா. ஆ நின்றா, போடா போடா. டேய் டேய் நீ அங்கேயே இருடா. டேய் இங்கே, டேய் இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா.
எங்கே விட்றான்? அப்படியே அப்படி லைட்டாவா? ஆ, அப்படி. ஓகே வாடா. லைட்டாக உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள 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 உள்ள. ஆ, உள்ள நிற்க பாரு, உள்ள அப்படியே ஃபஸ்ட்டே அப்படியே நீ ஃபஸ்ட்டு அப்படியே இதாக கூடாது. அப்படியே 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 முறப்பா கர்றப்பா இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்படியே ஜாலியாக இருக்கலாம். நகர்ற நகர்ந்து நகரலாம். சரியா? ஆ, ஓகே.
ஆ.
நீங்க பாருங்க, ஏங்க பாருங்க, நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப நம்ம அந்த இதுதான் நம்ம கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது. சரியா?
கால் வலிக்குது, கால்
ஆ, அதுதான், அவ்வளோதான். நம்ம பண்ண போகிறதே அதுதான். நம்ம அப்படிதான் பண்ணுவோம். சரியா? அதனால நீ வந்து பாரு, அப்படியே கொஞ்சம் டேய் இங்க பாருங்கடா.
கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குதுடா. நடந்து போனா கால் வலிக்குது, ஓடி போனா கால் வலிக்குது, உட்கார இடமே இல்லடா. ஐ,
உட்கார்.
கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது.
நீ கேட்குற மாதிரி கேளு பாலா. சொல்.
கால் வலிக்குது, கால் வலிக்குது. நடந்து போனா கால் வலிக்குது, ஓடி போனா கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது.
ஆ, நட.
உக்காந்தா இடம் இல்ல, கால் வலிக்குதுடா.
காலை வலிக்குது, காலை வலிக்குது.
கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது. கால் வலிக்குது, ஓடி போனா கால் வலிக்குது, நடந்து போனா கால் வலிக்குது, உக்காந்தா இடம் இல்ல, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குதுடா, கால் வலிக்குதுடா,
நடந்து போனா கால் வலிக்குது, உக்காந்தா இடம் இல்லடா. கால் வலிக்குது, கால் வலிக்குதுடா.
ரன்னிங் ரேஸ்
யார் முன்ன ஓடுறதுனா? யாரா முன்ன ஓடுறாங்க?
மித்திரன்.
பஸ்ஸு கூட வருதா பார்த்தோம், வரவே இல்லை. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.
வரவே இல்ல. பக்கத்து லாரி கூட வருதா பார்த்தா
லாரி கூட வரவே எல்லாமே சேர்ந்து வரவே இல்லைன்னு சொல்லணும்.
வரவே இல்ல.
ஆட்டோ கூட சொல்லு சாமி சின்னவரே.
ஆட்டோ கூட
வருதா பார்த்தோம்,
வரவே இல்ல.
பக்கத்து
வீட்டு பல்சர் பார்த்தா வரவே இல்ல. எதுவும் வரவில்லை.
கால் வலிக்குது. ஆரம்பிங்க. கால் வலி.
கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குதுடா, காலே வலிக்குதுடா, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குதுடா.
ஆ.
பஸ் வருதா, பஸ் கூட வருதா பார்த்தோம், இல்ல, வரவே இல்ல.
வரவே இல்லை. லாரி கூட வருதா?
லாரி கூட வருதே பார்த்தா வரவே இல்ல.
ஆட்டோ கூட வருதா பார்த்தோம் சொல்லு. சின்னவரே, சின்னவரே சொல்லு.
உன்னை சொல்றா.
ஆட்டோ கூட வருதா
ஆட்டோ கூட வரவே
பார்த்தோம்.
வரவே இல்ல. பக்கத்து வீட்டு பல்சார பார்த்தா வரவே இல்ல.
அந்த வீட்டை பார்த்து சொல்லு.
எதுவும் வரவில்லை.
ஆ, கால் வலிக்குது.
கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, காலே வலிக்குதுடா. கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது, காலே வலிக்குதுடா. எங்க வீட்டை சோதிக்காம.